சீலா, ஊளி, ஊலா, மாவுலான்னு சொல்லப்படுற பாரக்குடா மீன்கள் ஸ்பைரனா என்ற இனத்தைச் சேர்ந்தது. உலக அளவில் சுமார் இருபது அறியப்பட்ட சீலா மீன் இனங்கள் இருக்குது. கிரேட் பேரக்குடான்னு சொல்லப்படுற மீன் இனம் தான் சீலா மீன் வகைகளில் மிகப்பெரியது. இது கிட்டத்தட்ட ஒன்றையிலிருந்து ரெண்டு மீட்டர் நீளமும் நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோ எடையும் வளரும். தமிழ்நாடு மற்றும் இந்திய கடல் பகுதிகளில் பொதுவாக எல்லோடைல் பேரக்குடா அப்புறம் பிக் ஹேண்டில் பேரக்குடான்னு சொல்லப்படுற சிறிய சீலா மீன் வகைகள் தான் காணப்படுது. பெரும்பாலான சிறிய வகை சீலா மீன் இனங்கள் ஆழமில்லாத கடலோர பகுதிகள், பவளப்பாறைகள், சதுப்பு நிலங்கள் மற்றும் கடல் புல் படுக்கைகள் நிறைந்த இடங்களில் தான் காணப்படுது. சின்ன சைஸ் சீலா மீன்கள் பொதுவாக கூட்டமாக நீந்தக்கூடியது. ஆனால் பெரிய சீலா மீன்கள் தனியாக தான் வேட்டையாடும். சீலா மீன்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக வேட்டையாடக்கூடிய மீன் இனங்கள். அது பெரும்பாலும் மத்தி, நெத்திலி, கலவா மீன்கள், மடவை மீன்கள், அப்புறம் கனவா மீன்களை வேட்டையாடி சாப்பிடும். பவளப்பாறைகளில் வாழக்கூடிய சீலா மீன்களில் சிகுவாட்டிரா அப்படின்ற ஒரு நச்சுப்பொருள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சிகுவாட்டிரா பாய்சன் உள்ள சீலா மீன்களை சாப்பிடும்போது தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் மற்றும் வயிற்று வலி ஏற்படும். அது தவிர சீலா மீன்கள் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய மீன் வகைகள்ன்றதுனால அதில் மெத்தில் மெர்க்குரியோட அளவும் அதிகமாக இருக்கும். அதனால் பெரிய சைஸ் சீலா மீன்களை தவிர்க்கிறது நல்லது. ரெண்டு கிலோ அளவுள்ள சீலா மீன்களை பெரியவங்க ஒரு வாரத்தில் நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம்ன்ற அளவில் எடுத்துக்கிறது பாதுகாப்பானது. கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் பெரிய சைஸ் சீலா மீன்களை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது.